ஆஃப் இயர்லி எக்ஸாம்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ லீவ் விட்டுட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரில என் பையனுக்கு. காலைல எந்திரிச்சு தான் டிவி போட்டு தான் உட்காந்துக்கிறாரு. ஒரு பத்து முறையாவது மேல் காட்டுக்கு நடந்து போயிட்டு வந்துடுறான். போய் அவங்க மாமாவை பார்த்துட்டு கோழிலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடுறான். அந்த சோபா வந்து கால் நீட்டுறதுக்கு வசதியாக இல்லைன்னு சொல்லிட்டு சின்ன சோபாவை தள்ளிட்டே வந்து கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு பெரிய சோபாவை அவன் நீட்டி படுக்கிற அளவுக்கு கொண்டு போய் செட் பண்ணி வச்சிட்டான். பாருங்கள், இப்போ நீட்டாக ரெடி பண்ணி வச்சுட்டாரு. அதில் ஒரு பெட்ஷீட்டு, தலைவாணி, லேப்டாப்பு எல்லாத்தையும் ரெடி பண்ணி செட் பண்ணி வச்சுக்கிட்டான். இன்றைக்கி நைட்டு வந்து கொஞ்சம் ஃபிஷ் இருந்துச்சுங்க. நேற்றுக்கு வந்து பெரட்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன். அந்த மீனை தான் பொரித்து வச்சேன். அதுக்கப்புறமேட்டு சப்பாத்தி இருந்த சப்பாத்திங்களை வந்து நூடுல்ஸ் சப்பாத்தியாக செஞ்சு டின்னருக்கு கொடுத்தேங்க. இதுதான் இன்றைக்கி நைட்டு எங்களுக்கு டின்னரு. நாங்கள் ரெண்டு பேரும் நூடுல்ஸ் சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டோங்க. அவன் வந்து அது கூடயே வந்து சைடிஷாக மீன் வச்சு சாப்பிட்டுக்கிட்டாரு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த கபோர்டில் வெறும் கப் அண்ட் சாசர் நிறையா இருந்துச்சுங்க. இது எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக கழுவி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலையிலே திலகா கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டா. அப்படி சரி நம்ம நைட்டு எடுத்து அடுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் படுக்கிறதுக்கே போனேன். இப்போல்லாம் தினமுமே பாய் விரித்து நல்லா நீட்டாக விகாஸ் தம்பி படுத்துக்கிறாரு. கீழே படுக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.